நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் டைனிகோட்டா தாலுக்கு பெட்டமுகிலாளம் பஞ்சாயத்து வில்லேஜ் கல்லூர். நாங்கள் டைனிகோட்டாவிலேருந்து பெட்டமுகிலாளம் பஞ்சாயத்து 30 கிலோமீட்டர் சார். காடு, கரண்ட் வசதி இல்லை. மலை மேலே இருக்கிற கிராமம் எல்லா மக்களுக்கும் லைட் இல்லாத இருக்குது. ரெண்டாவது பசங்க படிக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சோலார் லைட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தா அந்த திரும்ப லைட்டு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
மகளிர் தினம் இன்னைக்கு. அனைத்து மகளிர்களுக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். அறம் அப்படின்னு அன்னைக்கு நாம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு நாம கொடுத்து பழகணுங்கிறதுக்காக தான் அவங்க தலைக்கு அறம் செய்ய பழகுன்னு சொன்னாங்க. பெட்டமுகிலாளத்தை சுத்தி ரொம்ப வில்லேஜ் இருக்கு. பசங்களுமே படிக்க வர்றதுக்கு ட்ராப் அவுட் நிறையா வருது. ஏன்னா வழித்தடம் அவங்களுக்கு சரியில்லை. எல்லாமே காட்டு வழியா 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அவங்க ஃபாரஸ்ட்டுக்குள்ள நடந்து வரும்போது அனிமல்ஸ் தான் இருக்கும். அதனால பேரண்ட்ஸ் வந்து அனுப்புறதுக்கு ரொம்ப கஷ்டங்கிறது எங்களுக்கு வந்து அது புரியும். 5ஆம் கிளாஸ் முடிச்சு அதுக்கப்புறம் யாரும் ஆறாம் கிளாஸ்க்கு போறது இல்லை. எல்லாரும் வெளியே தான் சுத்திட்டு இருக்கீங்க. எதுக்கு சுத்தணும்? வந்து மகளிர் தினம்னு எதுக்கு கொண்டாடுறாங்க? அப்படியே வீட்டுல சமையல் பண்ணிட்டே உட்காந்துடக்கூடாது. அதுக்காக மகளிர் தினம் கொண்டாடல. மகளிர் எல்லாரும் வெளியே வரணும், படிக்கணும். நீங்க படிக்க வைங்க. சின்ன வயசுலயே வந்து எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? பிள்ளைங்க வந்து படிக்கணும். அப்ப லைட் இல்ல படிக்க முடியாது அப்படின்னு ஒரு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சோலார் விளக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு கற்பக விருட்சம் அறக்கட்டளை தலைவர் திரு சத்யநாராயண அவர்கள் வந்து சொன்னாங்க. மொத்தமா 83 வந்திருந்தது. அதுல வந்து அலி யூனியன்ல கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. பெட்டமிலாளத்துல வந்து 68 இருளர் மக்களுக்கு இந்த எலக்ட்ரிக் லைட்டு கொடுக்குறாங்க. Schneider Electric India foundation வந்து எப்படியாவது அந்த ஊருக்காரங்களுக்கு என்ன செய்யணும், ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
சுதர்சன் சீனிவாசன் இவங்க வந்து அமெரிக்கால இருக்காங்க. இவங்க நமக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. ஆனா உங்களுக்காக அவர் உதவி செஞ்சிருக்காங்க. அவர் தயார் பண்ணி கொடுத்ததை நமக்கு பார்சல் சென்னையில கொடுத்ததை நமக்கு பார்சல் இங்க ஒசூர் வந்து சேரணும். அந்த மாதிரி ஒசூர்ல வந்து இங்க வரைக்கும் வர்றதுக்கான எல்லா செலவுகளையும் இவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதுக்காகவும் அவருக்கு வந்து நாம் என்ன செய்யறோம், நன்றி சொல்லிக்கிறோம்.
இந்த லைட்டு எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லி தரேன் உங்களுக்கு. இது வந்து சோலார். இது வந்து நம்ம வீட்டுக்கு மேலே வச்சிடணும். வீட்டுக்கு மேலே வச்சுட்டு இது நல்லா வெயிலில் வந்து நம்ம சார்ஜர் வந்து பாருங்க, இங்கே இருக்கு பின்னு, உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கு பின்னு, இந்த சார்ஜர் பின்னு. இது இந்த பின்னை சொருகி விட்டீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக் சோலார் ஆகிடும், உங்களுக்கு சார்ஜ் ஆகிடும். நைட் டைம் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல இருக்கு பட்டன், இந்த ப்ரெஸ்ஸிங் பட்டன், இந்த பட்டன் ஆன் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு எரியும். மறுபடியும் இன்னொரு வாட்டி அதே பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வரும். இன்னொரு வாட்டி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இன்னும் வெளிச்சம் வரும். இன்னொரு வாட்டி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா ஒரு வீட்டுக்கான ஒரு வசதி, உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு இந்த ரூம் ஃபுல்லாகவே வெளிச்சம் வந்துடும். உடனே இதை ஆஃப் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆகிடும். அது காலையிலே வந்து ஆஃப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் இதில் வந்து மொபைல் சார்ஜர் போட்டுக்கலாம். திடீர்னு உங்களுக்கு மொபைல் வந்து கரண்ட் இல்லாமல் நம்ம ஊரில் எப்படி நம்ம ஊரில் மேக்ஸிமம் தெரியும், ஒரு நாள் போச்சுன்னா 2 நாள் வராது கரண்ட். அந்த மாதிரி அந்த டைமில் கூட இது நீங்கள் இந்த வெயிலே வந்து யூஸ் பண்ணி மொபைல் வந்து மூணு பின்னு வந்து 4 பின் யூஸ் பண்ணலாம் நீங்கள். இந்த லைட்டுடைய வேல்யூஸ் வந்து 3500 ரூபா. நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைச்சது உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு புண்ணியம் தான்.
இப்ப லைட் வந்தாச்சு, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து என் பிள்ளைங்க போகாது அப்படின்னு இவங்க சொல்லிட்டு டிராப் அவுட் பண்ணாதீங்க. இந்த லைட்டு பசங்க படிப்புக்காக மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். பசங்க படிக்கணும். இனிமேல் லைட் இல்லை நான் ஸ்கூலுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க வைக்காதீங்க. 83 இருளர் குடும்பங்களுக்கு இந்த சோலார் லைட் அவங்க கொடுத்ததுக்கு அந்த செத்தண்டர் எலக்ட்ரிக் நிறுவனத்துக்கும் அமெரிக்காவில் இருக்கும் சுதர்சன் சீனிவாசன் அவர்களுக்கும் இருக்கரம் கூப்பி நன்றி நன்றி நன்றி. பெட்டமிலான ஏரியால நிறைய பேர் இருட்டுல இருந்தாங்க. இனிமேல் அவங்க வந்து ஒளியினால வெளிச்சத்துல என்ன செய்ய போறாங்க, இருக்க போறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் எது, இன்னைக்கு வந்து மகளிர் தினம். எல்லா மகளிருக்கும் ஒரு விடி விளக்கா இந்த விளக்கு வந்து என்ன செய்யுது, நமக்கு அமைய போகுது. அதனால இந்த மகளிர் தினத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நமக்கு வந்து உதவி செஞ்ச ஒரு 2 லட்சத்துக்கு மேல, 2.5 லட்சத்துக்கு மேல நமக்கு வந்து வாழ்க்கையில ஒளி கொடுக்கறதுக்காக இந்த விளக்கு கொடுத்துரு, சோலார் லைட் கொடுத்துருக்காங்க. அதுக்காகவும் திரும்பவும் சத்யண்டர் எலக்ட்ரிக் நிறுவனத்துக்கும் சுதர்சன் சீனிவாசன் அமெரிக்காவுக்கு அவருக்கும் மிக்க நன்றி. அப்புறம் வந்து கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் மூலமாக நமக்கு இந்த இதை வந்து நிறைவேற்ற சத்யநாராயண் சார் அவர்களுக்கும், இதுக்கு ஏற்பாடு பண்ணின சிவாஜி அவர்களுக்கும், இந்த ஸ்கூல்ல நமக்கு வகுப்பறை எல்லாம் அமைச்சு கொடுத்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி நன்றி நன்றி.
எலக்ட்ரிக் இந்தியா ஃபவுண்டேஷன் இந்த லைட்டை தயாரிக்கிற இந்த கம்பெனி நம்ம ட்ரைபல் பீப்புள்ஸ்க்கு கொடுக்கணும்னு நினச்சி நம்ம ஏரியாவுக்கு கொடுக்குறாங்கன்னா நாம் அதை நல்ல விதமாக பயன்படுத்தி பசங்களை நீங்கள் படிக்க வைங்க, தொடர்ச்சியாக அனுப்புங்க. இதுக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை பெரிய விதத்தில் நம்ம ஏரியாவை தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா உண்மையாகவே இந்த நேரத்தில் அவங்களுக்கு நாம் மனமார்ந்த நன்றியை நான் இந்த பள்ளியின் சார்பாக செலுத்திக் கொள்கிறேன்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
சோலார் லைட்டு நன்கொடையாக கொடுத்த Schneider Electric India foundation நிறுவனத்துக்கும், இது நமக்கு கொண்டு வந்து சேர்த்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கும், இது டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் செய்து கொடுத்த அமெரிக்கா உதவியாளர்களுக்கும் மற்றும் சத்யநாராயண் சக்தீஸ்வரன் சார் அவர்களுக்கும், நம்ம பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இது ஏற்பாடு செய்து கொடுத்த சிவாஜி அவர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெட்டமுகிலாளம் ஊராட்சியின் இருளர் மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா KarpagaVirutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.